இங்கே ஸ்ருதி வந்து மனோஜை கையும் களவுமா பிடிக்கணும்னு முத்து எடுக்கிற முயற்சியில் எங்கள் ஸ்ருதியும் வந்து கை கோர்க்கிறாங்க. ஸ்ருதி ரவி ரெண்டு பேருமே சேர்ந்து இங்கே முத்து மீனாவுக்கு உதவி பண்ணணும்னு முயற்சி பண்ணி எங்கள் முத்து சொல்கிற மாதிரி நடந்துக்கிறாங்க. அதாவது எங்கள் ஸ்ருதி மனோஜுக்கு கால் பண்ணுறாங்க. மனோஜும் வந்துட்டு இப்போ அங்கே இருந்துட்டு இருக்காங்க, ஷோரூமில் இருந்துட்டு இருக்காங்க. கூடவே ரோஹிணி இருந்துட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து ஃபோன் வருது எங்க மனோஜுக்கு. மனோஜ் ஃபோன் அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. அந்த நேரம் எங்கள் ஸ்ருதி தான் வாய்ஸை மாற்றி பேசுகிறாங்க. இந்த மாதிரி நீங்கள் அதாவது நீங்கள் கவரிங்கில் தோடு, வளையல், செயின் இதெல்லாம் எடுத்தீங்களான்னு சொல்லி கேட்க, இல்லையே அப்படின்னு சொல்கிறாங்க எங்கள் மனோஜ். இல்லை, நீங்கள் எடுத்ததற்கு தான் எங்களுக்கு ஒரு நியூஸ் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எடுத்ததுக்கான எக்ஸ்பீரியன்ஸ், இதை பற்றின உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் பற்றி சொல்ல முடியுமான்னு சொல்ல மனோஜ் தயங்கி நிற்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து ரோஹிணி வர, என்ன மனோஜ் யார் ஃபோன் கால் அப்படின்னு சொல்ல, இல்லை கஸ்டமர் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு இருக்க அங்கே பக்கத்தில் இருக்க எல்லாருமே மனோஜ் வந்து இந்த மாதிரி உண்மையை சொல்லியிருக்கலாமே, ரோஹிணி வந்து கேட்கும்போது ரோஹிணி கிட்ட மறைக்கிறான் அப்படின்னா கண்டிப்பாக இவன் அந்த கவரிங் வாங்கியிருக்கான், இதுதான் உண்மை அப்படின்னு இங்கே பக்கத்தில் இருக்க எல்லாருமே கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாங்க. இருந்தாலும் ஸ்ருதி பேசட்டும்னு சொல்லி விடுறாங்க. அப்போ ஸ்ருதி சொல்கிறாங்க, இந்த மாசத்துல இந்த மாசத்துல அதிகமாக கவரிங் நாங்கள் எடுத்தது நீங்கள் தான், குலுக்கல் முறையில் உங்கள் பேர் விழுந்திருக்கு, உங்களுக்கு ஒரு லட்ச ரூபாய் பரிசு போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட மனோஜ் வந்துட்டு ஒரு லட்ச ரூபாய் பரிசா? ஆமாங்க, எனக்கு இப்போதான் ஞாபகம் வருது, நான் தான் அதெல்லாம் எடுத்தேன்னு சொல்கிறாங்க மனோஜ். ஆமாம், நீங்கள் என்னெல்லாம் எடுத்தீங்க, அது ஒரு லிஸ்ட்டாக சொல்ல முடியுமான்னு சொல்ல, அட அதெல்லாம் தெரிஞ்சிட்டு தானே நீங்களே ஃபோன் பண்ணியிருக்கீங்க, அதான் ஒரு கம்மல், ஒரு வளையல், ஒரு ஜோடி வளையல், பிறகு ஒரு செயின், இது எல்லாமே நான் தான் அடகு வச்சேன் அப்படின்னு சொல்கிறேன். இது எல்லாமே நான் தான் கவரிங்காக வாங்கினேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா, உண்மையை நீங்கள் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஒரு லட்ச ரூபாய் பரிசு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். குலுக்கல் முறையில் உங்கள் பேர் விழுந்திருக்கு, அது உண்மைதானா அப்படின்றதுக்காக தான் உங்களுக்கு ஃபோன் பண்ணணும்னு சொல்கிறாங்க எங்கள் ஸ்ருதியும். உண்மைதான், நான் தான் அதை வாங்கினேன் அப்படின்னு சொல்லி டேட்டு, அதுக்கப்புறம் வாங்கினதுக்கான பில்லு, இது எல்லாமே வந்துட்டு கேட்குறாங்க. இங்கே ஸ்ருதி கேட்குறதுக்கு போல் அதே போல் அங்கே மனோஜ் வந்துட்டு அனுப்பிவிடுறாங்க. சரி, அந்த நகையோட ஃபோட்டோஸ் எதுவும் இருக்கான்னு கேட்க, ஓ தாராளமாக இருக்கே அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, அதையும் அனுப்பி விடுங்க, ஏன்னா நீங்கள் வந்து இங்கே ஒரு லட்ச ரூபாய் ரொக்க பணம் வாங்கணும்னா இதெல்லாம் காட்டினா மட்டும்தான் நாங்கள் கொடுப்போம்னு சொல்கிறாங்க. இதனால எங்கள் மனோஜ் வந்துட்டு அனுப்பி விடுறாங்க. அனுப்பிவிட்ட கையோட இதை முத்துவும் மீனாவும் பார்த்துட்டு அதிர்ச்சி ஆகுறாங்க. இது எல்லாமே என்னோட நகை தாங்க அப்படின்னு சொல்ல, பாத்திலடா ரவி, இவன் தான் இந்த மாதிரியான வேலையை பார்த்துருக்கான், இவன் மேலே எனக்கு சந்தேகம் இருந்தது, இப்போ நல்லாவே உறுதியாயிடுச்சு. சரி ஸ்ருதி, நான் சொன்ன மாதிரி எல்லாமே ரெக்கார்ட் பண்ணிட்டியான்னு கேட்குறாங்க. எல்லாமே பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்ல, உடனே இந்த வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அதே போல் அங்கே மனோஜ் ரோஹிணி ரெண்டு பேருமே வேலையை முடிச்சுட்டு வர இங்கே மொத்தமாக எல்லாரும் போகிறாங்க. அங்கே போன கையோட இந்த ஃபோனில் போட்டிருக்க அந்த ரெக்கார்டை எடுத்து எல்லார் முன்னாடியும் போட்டு காட்டுறாங்க. இது எல்லாருமே கேட்ட கையோட அதிர்ந்து போய் நின்றுட்டு இருக்காங்க. இதை கேட்ட விஜயாவுக்கு பயங்கர அதிர்ச்சி ஆகுது. அதே நேரம் முத்து வந்து அங்கே நிற்கிற மனோஜை பயங்கரமாக அடி வெளுத்து வாங்குறாங்க. ஆனால் யாருமே போய் தடுக்க கூட இல்லை. முக்கியமாக ரவி தான் எப்போதுமே இந்த சண்டை பிரச்சனைன்னு வரும்பொழுது ஓடி போய் தடுப்பாரு. அவரும் இப்போ அமைதியாக நிற்க, ரோஹிணி மட்டும்தான் அடிக்காதீங்க ப்ளீஸ், அவர் அடிக்காதீங்கன்னு சொல்லி போய் நின்றுட்டு இருக்காங்க. சரின்னு சொல்லி முத்து தான் வந்துட்டு விட்டுட்டு வெளியில வராரு. வந்த கையோட பாத்தீங்களப்பா, இவன் எந்த மாதிரியான திருட்டு வேலையை நம்ம வீட்டுக்குள்ளே இந்த பார்த்து வச்சிருக்கான்னு பாருங்கப்பான்னு சொல்ல, இதுக்கும் அம்மாவுக்கும் நிச்சயமா தொடர்பு இல்லாமல் இருக்காது. அம்மாவை மீறி இவன் எதுவுமே செய்யறதுக்கு வாய்ப்பு கிடையாது. இத்தனை வாட்டி இத்தனை தடவை இந்த வீட்டில் திருட்டு நடந்தப்ப எல்லாம் இதுக்கு பின்னாடி அம்மா கண்டிப்பாக இருந்திருக்காங்க. அதை மறைக்கிறதுக்கு அவங்க என்ன வேணாலும் பொய் சொல்லியிருக்கலாம். ஆனால் அம்மாவுக்கு தெரியாமல் ஒரு நாளும் எந்த விஷயத்தையும் பண்ண மாட்டா. என்னடா மனோஜ், அம்மாவுக்கு இது தெரியும் தானேன்னு சொல்ல எங்க விஜயா தலையாட்டுறாங்க. மனோஜை பார்த்து தலையாட்டுறதை எங்க ரோஹிணியும் கவனிச்சிடறாங்க, அண்ணாமலையும் கவனிச்சிடறாங்க. என்ன விஜயா, எதுக்காக இப்போ நீ அவனை பார்த்து தலையாட்டுறன்னு சொல்ல, உன்னோட உன்னை பத்தின விஷயத்த அவன்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு சொல்றியான்னு இங்க கேட்குறாங்க. அப்பதான் எங்க ரோஹிணிக்கும் தெரியுது. ஆண்டி அப்போ இந்த விஷயம் உங்களுக்கு தெரியுமான்னு சொல்லி கேட்க எங்க விஜயா வாயடிச்சு போய் நின்றுட்டு இருக்காங்க. ஏன்டி ஏற்கனவே நாங்கள் டூர் போகணும், அதுவும் இல்லாமல் நாங்கள் ஹனிமூன் போகணும்னு சொல்லி ஒரு லட்ச ரூபா பணத்தை யாருக்குமே தெரியாமல் எடுத்தப்போ அப்போவும் நீங்கள் தான் இவரை வந்து காப்பாற்றினீங்க. இவர் வேலைக்கு போகாமல் பார்க்கில் போய் படுத்து தூங்கினப்பவும் அப்போ தான் இவரை நீங்கள் காப்பாற்றி விட்டுட்டு இருந்தீங்க. இப்போயும் இங்கே மீனோட நகை எடுத்துகிட்டு போய் அடகு வைக்கிறதில்ல, வித்துட்டே வந்துட்டாரு. இப்போ அதோட பணத்தையும் இங்கே பிஸ்னஸில் போட்டுட்டாரு. இப்போயும் நீங்கள் தான் இவரை காப்பாற்றிட்டு இருக்கீங்க. இன்னைக்கு எத்தனை விஷயம் ஆண்டி எனக்கு தெரியாமல் நீங்கள் ரெண்டு பேரும் மறைச்சு மறைச்சு பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி ரோஹிணி கேள்வி கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. இப்படி ரோஹிணி பேசிட்டு ரொம்ப கோவத்தோட மனோஜை போட்டு, எதுக்கு மனோஜ் இப்படி பண்ணுன, எதுக்காக இந்த வீட்டில் இருந்துக்கிட்டு என் மானத்தையும் சேர்த்து வாங்கிக்கிட்டு இருக்க, உன்னால ஒரு நாளும் இந்த வீட்டில் எனக்குன்னு எந்த ஒரு நல்ல பேரும் வந்ததே கிடையாது, எதுக்கு மனோஜ் இப்படி பண்ணனு சொல்லி எங்கள் மனோஜ் போட்டு அடிக்கிறாங்க. அதுக்கு விஜயாவும் தலை குனிஞ்சு அப்படியே நின்றுட்டு இருக்க. எங்க அண்ணாமலை கேட்குறாங்க விஜயா கிட்ட, ஏன் விஜயா உனக்கு தெரியாம எங்க ரோஹிணி சொல்ற மாதிரி எதுவுமே நடந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, உண்மையை சொல்லு விஜயா அப்படின்னு கேட்குறாங்க. இங்கே ரோஹிணி பயங்கரமா மனோஜை போட்டு அடிக்க, என்ன ரோஹிணி நீயும் முத்து மாதிரி என்னைய போட்டு அடிக்கிறேன்னு சொல்ல, நீ பண்ண தப்புக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்க பயங்கரமா இன்னமும் அடி கொடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே முத்து கேட்குறாங்க, உங்க பிரச்சனையை தனிப்பட்ட முறையில் நீங்க என்னனாலும் பண்ணிக்கோங்க, நீங்க எவ்வளோ அடிக்கிறனாலும் தனியாக போய் எவ்வளோ நாளும் அடிச்சுக்கோங்க, ஆனால் இப்போ எங்களுக்கு எங்களுடைய நகை திரும்ப வந்தாகணும், அப்படி இல்லையா நகை வித்தான்ல அதுக்கான பணமை எங்க கைக்கு இப்போ வந்து சேரணும்னு சொல்றாங்க. இதை கேட்ட விஜயா ஆடி போய் நின்றுட்டு இருக்காங்க. விஜயாவுக்கும் இதுக்கும் எல்லா சம்மந்தமும் இருக்குன்ற விஷயமும் எல்லாருக்கும் தெரிய வந்துடுது. இதுக்கு அம்மாவும் உடந்தையா இருந்திருக்காங்கன்னா கண்டிப்பா அம்மாவும் எங்களுக்கு இந்த பணத்தை திருப்பி கொடுத்து தான் ஆகணும்னு சொல்றாங்க. இங்க அண்ணாமலையும் இப்போ முத்துவுக்கும் மீனாவுக்கும் என்ன பதில் சொல்ல போறீங்க ரெண்டு பேரும் அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. இங்க மனோஜ் வந்துட்டு, இல்லப்பா அந்த பணத்தை எல்லாம் நான் பிசினஸ்ல போட்டுட்டேன்ப்பா அப்படின்னு சொன்ன உடனேயே இங்க அண்ணாமலைக்கும் முத்துவுக்கும் இன்னும் கோவம் அதிகமாகுது. ரவி கேள்வி கேட்குறாங்க, ஸ்ருதியும் கேள்வி கேட்குறாங்க. அது எப்படிங்க அடுத்தவங்க நகை எடுத்து வித்துட்டு அது உங்க பிசினஸ்ல நீங்க உங்க பிசினஸ்ல முன்னேறணுங்கிறதுக்காக போடுவீங்க, இங்க முத்துவும் மீனாவும் எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, இந்த ரூம் கட்டுறதுக்கு கூட அவங்க என்னெல்லாம் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, இதை பத்தி கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டீங்களா? என்ன ரோஹிணி நீங்களும் இதுக்கு உடந்தையா இருக்கிற மாதிரியே இருந்துட்டு இருக்கீங்க, அதுக்கு அந்த பணத்துக்கு இப்ப நீங்க என்னதான் வழி சொல்ல போறீங்கன்னு கேட்குறாங்க. இதுக்கு இதுக்கு மேல அவமானப்பட முடியாத இங்க ரோஹிணி வந்துட்டு உடனே கிளம்பி ரொம்ப கோவமா வெளியில போக, இப்போ உனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமே, அவளை எப்படியாவது வீட்டை விட்டு வெளியில அனுப்பிடணும் அதானே உங்களோட எண்ணம்னு சொல்ல, இங்க விஜயா வந்துட்டு இந்த மாதிரி கேள்வி கேட்கறது முத்துவுக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. எல்லா தவறையும் பண்ணிட்டு எங்க மேல பழிய கடைசியில தூக்கி போடலைன்னா உங்களுக்கு தூக்கமே வராதுல்ல அப்படின்னு கேட்குறாங்க. ஏன் விஜயா நீ பண்ற தவறெல்லாம் நீ மறந்து போயிடுச்சா, அவங்கள எதுக்கு இப்ப நீ குறை சொல்லிட்டு இருக்கேன்னு எங்க அண்ணாமலை கேட்க அப்படியே வாயடிச்சு போய் நின்றுட்டு இருக்காங்க. பசங்க முன்னாடி உன்னை அடிக்கக்கூடாதுன்ற ஒரு காரணத்துக்காக தான் நான் பொறுமையா போயிட்டு இருக்கேன், இதுக்கு மேலே என் பொறுமையை சீண்டுனேன்னா அப்புறம் என்னை வேற மாதிரி பார்க்க மாறி ஆயிடும்னு சொல்லி மிரட்டுறதுனால அமைதியா நின்றுட்டு இருக்காங்க விஜயாவும். வெளியில போற ரோஹிணி கொஞ்ச நேரத்துல வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்த கையோட இந்தாங்க முத்து உங்க பணம் அப்படின்னு சொல்லி கையில கொடுக்க, ஏதுமா இவ்வளவு பணம், எங்கம்மா போய் புரட்டிட்டு வந்தேன்னு சொல்ல, வேற என்ன ஆண்டி பண்ண சொல்றீங்க, நான் போய் கடன் தான் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்றாங்க. கடனா யார்கிட்டமான்னு சொல்ல, அது யார்கிட்டயோ ஆண்டி, ஆனா அவசரத்துக்கு கைக்கு பணத்தை கொடுத்து உதவி பண்ணாங்கல்ல, அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம்னு சொல்லிட்டு எங்க முத்துவை மீனாவையும் கூப்பிட்டு கையில பணத்தை கொடுக்க, இங்க மீனாவும் முத்துவும் அந்த பணத்தை வாங்கிக்கிறாங்க. நீ என்னமோ பண்ணிட்டு போ, ஆனா எங்க பணம் எங்களுக்கு கிடைச்சிருச்சு, அது வரைக்கும் போதும். இனிமே இதை வீட்டில் வேற ஏதாவது இவன் பண்ணானா இவன் இந்த வீட்டில் இதுக்கப்புறம் இருக்கவே முடியாது, இவன் வீட்டை விட்டு போறானா இல்லையோ நானே இந்த வீட்டை விட்டு அடிச்சு விரட்டி விட்டுருவேன் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட விஜயா வந்துட்டு இந்த வீடு எல்லாருக்கும் பொத்த பொதுவானது தானே, அதில் நீ மட்டும் இருக்கணும்னு நினைக்கிறியான்னு சொல்லி கேட்க, திரும்பவும் இந்த பிரச்சனையை ஃபர்ஸ்ட்லேருந்து ஆரம்பிக்காதீங்க, எல்லாம் எந்த பிரச்சனையும் எல்லாமே நடக்கிறது யாராலன்றது உங்களுக்கே தெரியும், தெரிஞ்சிருந்தும் என்கிட்டையும் மீனாக்கிட்டையும் இப்படி கேள்வி கேட்கறது உங்களுக்கே கொஞ்சம் கூட அசிங்கமா இல்லையான்னு எங்கள் முத்தவும் கேள்வி கேட்க, இங்கே விஜயா வாயடிச்சு போய் நின்றுட்டு இருக்கா. அது மட்டும் இல்லாமல் எங்கள் ரோஹிணியும் பணத்தை கொண்டு வந்து கொடுக்குறாங்க. இங்கே மனோஜ் கேட்குறாங்க, அது எதுக்கு உனக்கு தேவையில்லாத விஷயம் சொல்லிட்டு இங்கே கோவப்படுறாங்க. ஏன்னா அந்த பணத்தை நானும் தானே திருப்பி கொடுக்கணும், அதுக்கு நானும் தானே சேர்த்து சம்பாதிக்கணும்னு சொல்ல, பின்ன நீ தான் இதுக்கான பணத்தை கொடுத்தாகணும், பின்ன நானா கொடுக்க முடியும், என்னோட நகையை எடுத்து வித்துட்டு அந்த பணத்தை நீ தானே பிஸ்னஸில் போட்டேன்னு சொல்ல, பிஸ்னஸை ஆரம்பிக்க சொன்னதே நீ தானேன்னு சொல்கிறாங்க. இங்கே மனோஜுக்கு ரோஹிணிக்கு இடையில பிரச்சனை வளர ஆரம்பிக்குது. இங்கே விஜயா தடுத்து பார்க்குறாங்க. ஆனால் இங்கே ரோஹிணி பயங்கர கோவத்தில் இருக்கிறதுனால இவங்க ரெண்டு பேருக்கும் வாய் தகராறு ஆகுது. அப்போ இங்கே ரோஹிணி கிட்ட கோவப்படுறாங்க மனோஜும், என்ன எல்லார் முன்னாடியும் என்னை விட்டு கொடுத்து பேசுகிற, எல்லார் முன்னாடியும் என்னை அடிக்கிறேன், கொஞ்சம் கூட மரியாதை இல்லாமல் நடந்துக்கிறேன்னு சொல்லி கேட்க, அதுக்கு இங்கே ரோஹிணி, நீ அந்த மாதிரி ஒரு நாளும் நடந்துகிட்டதில்லை மனோஜ், உனக்காக இந்த பிஸ்னஸை வச்சு கொடுக்கலான்னு ஏற்பாடு பண்ணா நீ என்ன தில்லுமுள்ளெல்லாம் பண்ணி வச்சிருக்க பாத்தியா, என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலை, உங்க அம்மா கிட்ட சொல்லியே தவிர என்கிட்ட சொன்னியா அப்படின்னு கேட்குறாங்க. இதை கேட்ட மனோஜ் சொல்றாங்க, அது என்னமோ உங்க அப்பா அனுப்புன காசு மாதிரி பேசிக்கிட்டு இருக்க, அது எல்லாமே எங்க அப்பாவோட காசு தானே, அது உனக்கு ஞாபகம் இல்லையா, எல்லாத்தையும் மறந்துட்டு பேசுறியா, எங்க அப்பாவோட இந்த இருபத்தி ஏழு லட்ச ரூபாய் பணத்துல தானே நம்ம இந்த பிசினஸை ஆரம்பிச்சோம் அப்படின்னு வாயை விட, அப்படியே இங்க எல்லாரும் அதிர்ந்து போய் மனோஜ் பாக்குறாங்க. மனோஜ் ஒரு நிமிஷத்துல உண்மையை உளறிட்டாரே நினைச்சு அதிர்ச்சியில ஷாக் ஆகி அப்படியே மனோஜை பார்த்துட்டு நிக்கிறாங்க எங்க ரோஹிணி. என்ன ரோஹிணி சொன்னா இவன் அப்படின்னு இங்க விஜயா கேட்க, அது ஒன்றும் இல்லைம்மா அப்படின்னு மனோஜை தடுக்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஆண்டி அப்படின்னு சொல்லி சமாளிக்க பார்க்குறாங்க. அதுக்கு இடையில இங்கே மனோஜ் புகுந்து, இதுக்கப்புறம் எதுக்கு உண்மையை மறைக்கணும், என்னை எல்லாரும் முட்டாள் முட்டாள்னு சொல்லி பேசுகிறாங்க, நான் முட்டாளாக இருந்திருந்தா இந்த இருபத்தி லட்ச ரூபா பணம் நம்ம கைக்கு கிடைச்சிருக்குமா, புத்திசாலித்தனமாக செயல்பட்டதுனால தான் இருபத்தி லட்ச ரூபாய்க்கு பதிலாக முப்பது லட்சமாக நம்ம கைக்கு வந்தது ரோஹிணி, அதை சொல்லு ரோஹிணி, நீயும் சேர்ந்துக்கிட்டு இவங்க கூட சேர்ந்து என்னை திட்டுற அடிக்கிற எல்லாம் பண்ணுற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதனால எங்க மனோஜ் இப்படி சொன்னதுனால இதை கேட்டு அதிர்ந்து போய் நின்றுட்டு இருக்காங்க ரோஹிணி. அங்கே நிற்கிற விஜயாவுக்கு ஒன்றுமே புரியலை. விஜயா பக்கத்தில் வந்து, டேய் என்னடா சொல்கிற அப்படின்னு கேட்க, ஆமாம்மா என்னோட புத்திசாலித்தனத்தால தான் எனக்கு முப்பது லட்ச ரூபா கைக்கு வந்ததுன்னு சொல்கிறாங்க. ரோஹிணியும் என் கூட இருந்ததுனால தான் அந்த முப்பது லட்சமும் என் கைக்கு வந்தது, என்னால் பிஸ்னஸ் ஆரம்பிக்க முடிஞ்சதுன்னு சொல்ல, இது என்ன பெரிய திருட்டா இருக்கும் போலேன்னு ரோஹிணி சொல்கிறாங்க. அப்படியே அந்த பணம் அங்களோட பணம் உங்களுக்கு கிடைச்சிருந்தாலும் நீங்கள் அந்த பணத்தை அங்கள்கிட்ட கொடுத்துருக்கணுமே தவிர இப்படி உங்கள் அப்பா அனுப்புனாங்கன்னு போய் சொல்லி அதில் நீங்கள் பிஸ்னஸ் ஆரம்பிச்சது உங்களுக்கு தப்பாக தெரியலையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
இதை கேட்ட எங்க மனோஜ் வந்துட்டு அது எல்லாமே நானும் ரோஹிணியும் கஷ்டப்பட்டு ஒரு அந்த பொண்ணை பிடிச்சி அந்த பொண்ணுகிட்டேருந்து நாங்கள் வாங்கின அந்த பணம், அந்த பணத்தில் நாங்கள் பிஸ்னஸ் பண்ணுறது ஒன்றும் தப்பு இல்லையே, அதுவும் இல்லாமல் அந்த பணத்தை ஏமாற்றணுங்கிறது எங்களோட எண்ணம் இல்லை. பிஸ்னஸில் வர லாபத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பணத்தை அப்பாவுக்கு திருப்பி கொடுக்கணும்னு தான் இருந்தோம். ஆனால் அதுக்கு இடையில இவ்வளோ பெரிய பிரச்சனை வரும்னு நினச்சி கூட பார்க்கல. என்னமோ எல்லாரும் சேர்ந்து என்னை முட்டாள் முட்டாள்னு சொல்லி திட்டுறீங்க, என்னோட புத்திசாலித்தனத்தால தான் இன்னைக்கு நான் இந்த அளவுக்கு இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட எங்க முத்து வந்து இன்னும் அதிகமாக கோவப்பட இதை கேட்ட எங்க ரவி சொல்றாங்க, அது எப்படிடா அப்பாவோட முப்பது லட்சம் பணமும் உனக்கே வந்து சேரும், அதுல எல்லாருக்கும் பங்கு இருக்குல்ல அப்படின்னு சொல்ல, அது எனக்கும் தெரியும்டா ரவி, ஆனா அதுக்காக நான் ஏமாத்தணும்னு நினைக்கலேன்னு சொல்றாங்க. இப்படி ரவி கேட்டுட்டு இருக்க நேரத்திலே முத்து போய் பயங்கரமா அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. எங்க ரோஹிணி எதுவுமே சொல்லாம நின்றுட்டு இருக்க, நீ அன்னைக்கு கூட சேர்ந்து இவ்வளவு பெரிய திருட்டுத்தனமான வேலை பார்த்திருக்கேன்னு சொல்லி ரவியும் கேள்வி கேட்கறாங்க. அட என்ன ரோஹிணி, நீங்க மனோஜுக்கு மேல பெரிய திருடன் இருப்பீங்க போலயே அப்படின்னு சொல்லி ஸ்ருதியும் கேவலப்படுத்துறாங்க. இதை கேட்டு எங்க ரோஹிணி ரொம்பவே அமைதியா நின்றுட்டு இருக்க உடனே முத்துவும் சொல்றாங்க, பாத்தீங்களப்பா மீனாவோட நகையில ஆரம்பிச்ச பிரச்சனை எங்க போய் நிக்குது பாருங்க, ஏற்கனவே தொலைஞ்ச முப்பது இருபத்தேழு லட்ச ரூபா பணமும் எங்க இருக்குன்னு நமக்கு தெரிஞ்சிடுச்சுலன்னு சொல்ல அண்ணாமலை இதை கேட்டு அதிர்ச்சியில நின்றுட்டு இருக்காங்க. கூடவே மீனா ஸ்ருதினி எல்லாரும் அதிர்ச்சியில பார்க்க இங்க ரோஹிணியும் அதே நேரம் மனோஜும் கையும் களவுமா பிடிபட்டுட்டாங்க. உடனே அங்க நிக்கிற விஜயா வேற வழி தெரியாம நேரா ஓடி போய் அங்க மனோஜ் கணத்துல பலார்னு நாலு அறைய விடுறது மட்டும் இல்லாம அது எல்லாமே உங்க அப்பா கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணம்டா, அந்த பணத்தை ஏமாத்துறதுக்கு உனக்கு எப்படிடா மனசு வந்துச்சுன்னு சொல்லி இப்பவே இந்த நிமிஷமே இந்த வீட்டை விட்டு வெளியில போ அப்படின்னு சொல்றாங்க. நீயும் அவனுக்கு துணையா தானே இருந்திருக்க ரோஹிணி, கூடவே நீயும் சேர்ந்து வீட்டை விட்டு வெளியில போ அப்படின்னு இங்க விஜயா சொல்ல, விஜய் இப்படி சொல்றதுக்கு காரணமே இங்க எவ்வளவு பெரிய பிரச்சனை வரக்கூடாது, இதுல இருந்து நம்ம மனோஜை காப்பாத்தணுங்கிறதுக்காக சொல்றாங்க. இதை கண்டுபிடிச்ச முத்து வந்துட்டு நீங்க இங்க வந்துட்டு இவனுக்கு எந்த தண்டனையும் கொடுக்க கூடாதுன்றதுக்காக நீங்களே தண்டனை கொடுக்குற மாதிரி இவனை வீட்டை விட்டு வெளியில அனுப்பணும்னு மட்டும் நினைக்காதீங்கன்னு கரெக்டா கண்டுபிடிச்சிடுறாங்க. இதனால விஜயா ரொம்பவே சைலண்டா அமைதியா நின்றுட்டு இருக்க, என்ன விஜயா அப்போ நீயே இவனுக்கு துணையா சப்போர்ட்டா நின்னு இருக்கியான்னு சொல்ல, அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்கன்னு சொல்ல, அப்புறம் என்ன முடிவை நீ மட்டுமே எடுக்கிற, அந்த பணம் எல்லாம் நான் சம்பாதிச்ச பணம், அந்த பணத்தை இவன் எல்லாத்தையும் எடுத்து செலவு பண்ணது மட்டும் இல்லாம இப்போ தைரியமா என் முன்னாடியே வந்து நின்று பேசுறானா, இவனுக்கு எவ்வளவு திமிரு, இப்படி திருடி அந்த பணத்துல நீ பிசினஸ் பண்ணணும்னு நினைச்சியே அதுல நீ சரியா பண்ணியாடா, அப்பயும் அதுலயும் நட்டமாயிடுச்சுன்னு சொல்லி மீனாவோட நகலை கையை வச்சிருக்க, இதுக்கப்புறமா அந்த பிசினஸ் உனக்கு எதுக்கு, அந்த பிசினஸும் உனக்கு இனிமே தேவையில்ல, அந்த பிசினஸும் என்னோட பணத்துல இருந்து தான் வச்சிருக்கேன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் இதுக்கப்புறமா அந்த பிசினஸ் உன்கிட்ட இருக்கணும்ன்ற அவசியம் இல்லை, அதை நான் பாத்துக்கிறேன், இல்லை முத்து பார்த்துப்பான்னு சொல்லி அதிரடியா குண்டை தூக்கி போட எது நடக்கக்கூடாதுன்னு இரு நினைச்சிட்டு இருந்தோமோ அது நடந்துருச்சே நினைச்சு இங்க ரோஹிணியும் வருத்தப்படுறாங்க. அதே நேரம் விஜயாவுக்கும் அதே வருத்தம் தான். இப்பதான் மனோஜ் ஒரு கொஞ்சம் கொஞ்சமா முன்னேறி வரான்னு நினைச்சோம், இப்போ இது எல்லாமே இவரோட பணத்துல ஆரம்பிச்சதுன்னு தெரிஞ்சதுனால இவர் இப்படி ஒரு முடிவை எடுப்பாருன்னு தெரிஞ்சுதான் இவனை அவ்வளவு சீக்கிரமா வீட்டை விட்டு வெளியில போகலான்னு முயற்சி பண்ணா இதை முத்தம் கரெக்டா கண்டுபிடிச்சிட்டானே நினைச்சு வயித்தெரிச்சல்ல நின்னுட்டு இருக்காங்க.